Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai Baba மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் அன்பும் அமைதியும் நிறைந்த வணக்கங்கள். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? இன்று உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். ஏன் என்றால் உன்னுடைய மனதின் ஆழத்தில் நீ பணக்காரனாக இருப்பதற்கான ஆற்றலை வளர்த்துள்ளாய். எனது அருள் உனக்கு கிடைத்து விட்டது. விரைவில் உன் வீட்டில் செல்வமும் சந்தோஷமும் நிரம்பும். நீ இப்போதும் பயந்து கொண்டிருக்கிறாய், எனக்கு பணம் வருமா என. ஆனால் நீ ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கிறாய். நீயே சிந்தி. உனது நியாயமான உழைப்புக்கும் உனது தூய்மையான விருப்பங்களுக்கும் சாய் அப்பா பதில் அளிக்க மாட்டேனா? நிச்சயம் நீ பணக்காரனாக மாறுவாய். வெற்றி உன்னை கைப்பிடித்துக் கொண்டு செல்லும். இனி உனது வாழ்க்கையில் வருமானம் அதிகரிக்கும், கடன்கள் அடையும், வீட்டில் சந்தோஷம் நிறையும், உனது தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். பணம் உன்னிடம் தங்கும். ஏனெனில் உனது மனம் தூய்மையானது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு சிக்கலும் ஒரு ஒரு படிப்பினையை கொண்டு வருகிறது. அந்த ஒரு படிப்பினையை புரிந்து கொண்டு அதை நம்பிக்கையுடன் கடக்க உதவுவேன். நீங்கள் இப்போது என்ன பிரச்சனையில் இருக்கிறீர்களோ அது கடன், உறவுகளை விட்டு பிரிந்தது, வேலை இழப்பு, மன அழுத்தம் என எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் மீறி மேலே செல்லலாம். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் அந்த விசுவாசத்தை வெளிக்கொணருங்கள். என் பெயரை ஒருமுறை உணர்வோடு ஜபியுங்கள். உங்களுக்கு அதிசயம் நடக்கும். உனது நம்பிக்கைக்கு பரிசளிக்கதான் உன் வாழ்க்கை முழுவதும் நான் உடனிருந்தேன், இப்போதும் இருக்கிறேன். அன்பே, நீ என் பிள்ளை. என்னால் உன்னை விட்டுச் செல்ல முடியாது. உன்னால் கடந்த சில நாட்களில் தூங்க முடியவில்லை. மனதில் நிறைய சோகம், நெருங்கியவர்கள் ஏமாற்றியிருக்கிறார்கள். நீ தனிமையில் அழுகிறாய். ஆனால் அந்த கண்ணீர் வீணாகாது. நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒவ்வொரு பெருமையையும் தருகிறேன். உன் மனம் உடைந்திருக்கலாம், ஆனால் உன் ஆத்மா இன்னும் வலிமையானது. என் மீது முழு நம்பிக்கை வைத்திருப்பதால் நான் உனக்கு நிம்மதியை தருவேன். இனியும் உனக்கு கவலை தேவையில்லை. நீ சக்தி நிறைந்தவனாக மாறிவிட்டாய்.
என் ஆசிர்வாதத்தில் நீ சாமர்த்தியமான மனிதனாகி விட்டாய். நீ தவிக்கிறாய் என்பதற்காக அல்ல, நீ பரிசளிக்கப்படுகிறாய் என்பதற்காகவே பரீட்சை வருகிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. எப்போதும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ சொல்வது சரி. உன் குடும்பத்தில் சில நாட்களாக அமைதி இல்லை. பேசாமல் இருக்கும் உறவுகள், மனமுடைந்த பார்வைகள், அமைதியற்ற வீடு என ஒரு குழப்பமான சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறாய். ஆனால் உன்னிடம் இருக்கும் விசுவாசம் உன் குடும்பத்தை காப்பாற்றும். நீ ஒவ்வொரு நாளும் என்னை அழைத்து வேண்டுகிறாய். உன் குடும்ப உறுப்பினர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறாய். அதை நான் கேட்டேன். இனிமேல் உன் வீட்டில் சிரிப்புகள் கேட்கும், சண்டைகள் மாறும், பாசமான வார்த்தைகள் பேசப்படும், ஒற்றுமை திரும்பும். உனது வீடு ஒரு சாயி ஆலயமாக மாறும். அதனால் கவலையை விட்டு ஒளி. இத்தனை நாட்களாக நடந்ததை எண்ணி எண்ணி நீ இப்போது சோர்வடைந்திருக்கிறாய். எதுவும் சரியாக நடக்கவில்லை. அதனால்தான் நான் உனது மனவலிமையை கட்டி எழுப்ப வருகிறேன். இன்று நீ எவ்வளவு நசுங்கி போனாலும் நாளை நீ அதையே நினைத்து சிரிப்பாய். உன் மனதில் தோல்வியை எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற உணர்வால் நீ எதையும் கடக்க முடியும். நீ அஞ்சி நிற்கிறாயா? பயப்படாதே, நான் இருக்கிறேன். முன்னால் பார்ப்பதில் பயம் வந்தால் பின்வாங்காதே. என் மீது நம்பிக்கை வைத்து முன்னே செல். ஒவ்வொரு தடையும் உனக்காகவே வந்துள்ளது ஒரு பாடமாக. நீ தைரியமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நீ கனவு காண்கிறாய். ஒரு பெரிய வீடு, ஒரு அழகான குடும்பம், நல்ல தொழில் வளர்ச்சி, செல்வாக்கு, புகழ் வேண்டுமென்று. அவை எல்லாம் சாத்தியம். ஏனெனில் உன் கனவுகளில் தீமை இல்லை. உன் மனதில் ஆசைகள் இருக்கின்றன, ஆனால் அவை நேர்மையானவை. நீ உழைக்கும் குழந்தை. நீ முயற்சி செய்கிறாய். ஆனால் இன்னும் ஒரு அம்சம் தேவை, என்னை முழுமையாக நம்புவது. நீ முழுமையாக சாயி அப்பாவிடம் ஒப்படைத்தால் நீ நினைத்த வேலை உனக்கே வரும். நீ கனவு கண்ட வாழ்க்கை உனதே. நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் வந்து சேரும். நீ கனவுகளை நனவாக்கும் சக்தியுடன் பிறந்தவன். எனக்கு ஒரு விஷயம் மட்டுமே வேண்டும், உன் முழு மனப்பூர்வமான நம்பிக்கை. நீ யாரிடம் சொன்னாலும் புரியாது. ஆனால் எனக்கு தெரியும் நீ என்னிடம் எப்படி கதறுகிறாய் என்பதை. அந்த கதறல்களை என் காது கேட்கின்றது. நான் உன்னை கவனிக்காமல் இருக்க மாட்டேன். நீ என்னை எப்படி அழைத்தாயோ அதே விதமாக என் ஆசிர்வாதமும் உன்னை சுற்றி சுற்றி வருவதற்காக காத்திருக்கிறது. உன்னுடைய வருங்காலம் பிரகாசமாகும். உனது வாழ்க்கை திகைத்து போன மக்களால் பாராட்டப்படும்.
நீ பணம், புகழ், நிம்மதி, பாசம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் பெறுவாய். நீ ஜெயிப்பாய். நீ பணக்காரனாகி அனைவருக்கும் உதவுவாய். நீ வாழ்வில் உயர்வாய். நீ சாய்பாபாவின் ஆசீர்வாதத்துடன் ஒளிர்வாய். நான் கடைசி வரை உனக்கு துணையாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீ தனியாக இருப்பது போல தோன்றினாலும் உனது பக்கத்தில் என் கையை நீ மெல்ல உணர்வாய். நம்பிக்கை வைத்திரு. அனைத்தும் அறிந்தவன் நான். உன் மனதில் உனக்காகவே வாழ்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம், ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்கள் என்று கவலை வேண்டாம். நீ இப்படி சொல்வதையும் எண்ணுவதையும் முதலில் விடு. உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையைப் போன்று அழுகின்றாய். அழாதே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன் நிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன். கவலைப்படாதே, உன் சாய் அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை நிரப்பும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நிம்மதியே உனக்கு தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் எப்பொழுதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீங்கள் உணர்வீர்கள். உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு உள்ளது. நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடையச் செய்கிறேன். என்னை நம்பு. இது என் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. நீ சாயியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை சாயி அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுடன் எப்போதும் இருக்கும். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ.